ஆசிரம்ல இருக்கிறவங்க எல்லாரும் நாங்க வந்து ரெண்டு வேளை தான் சாப்பாடு. Sadhguru குருகுலம் சம்ஸ்கிருதியில என்ன ஸ்பெஷல்னா, ஏழு வயசுல இருந்து வராங்க. ஏழு வயசுல இருந்து பதினெட்டு வயசு வரைக்கும் நம்ம கூட இருக்காங்க. ஓதுவாரே வந்து நம்மளுக்கு சொல்லி கொடுப்பாங்க. இந்தியால இருக்கிறது, யூஎஸ்ல இருக்கிறது, இப்போ எல்ஏல வந்து ஒரு சென்டர் ஓபன் பண்ணியிருக்கோம். நம்ம கலாச்சாரத்துல இருக்கிற எல்லா ஆர்ட் ஃபார்ம்ஸ் வந்து எப்பவுமே ஒரு ஒரு பக்தியோட நாங்க பண்ணுவோம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு அருமையான நாள்னு என்னுடைய லைஃப்ல நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். நமக்கு எல்லாருக்குமே தெரியும், ஆனரபிள் Sadhguru அவர்கள் ஸ்பிரிச்சுவல் லீடர். நமக்கு தினந்தோறும் இருக்கிற வாழ்க்கையில நம்ம எப்படியெல்லாம் உணவுல இருந்து ஒழுக்கத்துல இருந்து எதெல்லாம் கடைபிடிக்கணும்னு நிறைய பேர் இதை டெய்லி லைஃப்ல பார்த்துட்டு இருக்கோம். அவங்களுடைய புதல்வி ராதே அவர்கள் இன்னைக்கு நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் ராதே. அவங்க வந்து தனக்குள்ள இருக்கிற அந்த பரதநாட்டிய திறமை தனக்குள்ள மட்டும் வச்சுக்காம எல்லா குழந்தைகளுக்கும் அது போய் சேரணும்னு ஒவ்வொரு சிட்டியா போய் ஒர்க் ஷாப் நடத்துறாங்க. இங்க டெக்ஸஸ் சான் ஆண்டனியில த்ரீ டேஸ் வந்து ஒர்க் ஷாப் நடத்தின அந்த இடத்துல கிடைச்ச ஆப்பர்ச்சுனிட்டியை தான் நான் இன்னைக்கு பயன்படுத்திக்கிறேன். குழந்தைங்களுக்கு பரதநாட்டியம், கலரி பாட்டு, இசை இது எல்லாம் கத்து தர்றதுனோட நோக்கம் என்ன? இதை குழந்தைகள் எவ்வளவு தூரம் அதை பயனுள்ளதா எடுத்துக்கிறாங்க மேம்?
ஸோ இப்போ நாங்கள் நம்ம கலாச்சாரத்துல இருக்கிற எல்லா ஆர்ட் ஃபார்ம்ஸ் வந்து எப்பவுமே ஒரு ஒரு பக்தியோட நாங்கள் பண்ணுவோம். ஆனா பக்தி வந்து வெளிப்படுத்துறதுக்கு வேற, ஆனா நம்ம உள்ள வந்து நம்ம பாடி எப்படி வைக்கிறது, நம்ம மனசு எப்படி வைக்கிறது வந்து நம்ம ஆர்ட் ஃபார்ம்ல இருந்து நிறைய கத்துக்கலாம். ஸோ அந்த இன்டென்ஷன்ல வந்து நாங்கள் ஒர்க் ஷாப்ஸ் பண்றோம். அஃப்கோர்ஸ் ஒரு மூணு நாள்ல எப்படி டான்ஸ் ஃபுல்லாக சொல்லி கொடுக்குறது அது முடியாது. ஆனா எப்படி அப்ரோச் பண்றது அது கொஞ்சம் நல்லா சொல்லி கொடுத்துக்கலாம் அந்த மூணு நாள்ல. ஸோ அந்த மாதிரி நாங்கள் அப்ரோச் பண்றோம். அண்ட் Sadhguru குருகுலம் சம்ஸ்கிருதியில இருந்து ஒரு எட்டு பேர் இருக்காங்க என் கூட.
Oh okay
அவங்க வந்து எல்லாம் இப்போ நாங்கள் டூர்ல போயிட்டு இருக்கோம். ஸோ ஒரு ஒரு இடத்துல நாங்கள் வந்து பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கோம். அடுத்தது நாங்கள் ஹியூஸ்டன், ஆஸ்டின், டேலஸ் போகிறோம்.
okay
so அங்கே வந்து இந்த இப்போ சின்ன பசங்கன்னு சொல்ல முடியாது, அவங்க எல்லாம் நல்லா நல்லா வாழ்ந்துருக்காங்க. அவங்க வந்து டான்ஸ், பாட்டு, சாண்டிங், அப்புறம் கலரி பாட்டு எல்லாமே சொல்லி கொடுக்குறாங்க. ஸோ இப்போ நீங்கள் இப்போவும் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இப்போ கொஞ்சம் அட்வான்ஸ் டான்ஸ் ஒர்க் ஷாப் எடுத்ததுனால நான் எடுத்தேன். ஆனால் பக்கத்தில் வந்து கலரி பாட்டு சொல்லி கொடுத்துருந்தாங்க.
oh okay
so அந்த மாதிரி நாங்கள் வந்து எங்கெங்கே சொல்லி கொடுக்க முடியுமோ அங்கே போய் சொல்லி கொடுக்கணும்னு எங்களுக்கு ஒரு ஆர்வம். Because நம்ம வாழ்க்கை வந்து ஃபுல்லாக இந்த கலாச்சாரத்துல தான். ஸோ எங்களுக்கு எவ்வளோ சந்தோஷம் வந்திருக்கு, எங்களுக்கு எவ்வளோ பியூட்டிஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ் வந்திருக்கு, அது வந்து எல்லாருக்கூடயும் ஷேர் பண்ணணும்ட்டு நம்ம நோக்கம்.
ஆமா, ஓகே. நீங்க எந்தெந்த நபர்கள் வந்திருக்காங்க, உங்க பெயர்களை சொல்ல முடியுமா?
ஸோ ரெண்டு இப்போதான் கிராஜுவேட் பண்ணவங்க ரெண்டு பேர் இருக்காங்க, கோதேஸ்ரீ சிவஹரிணின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர்.
Oh okay okay
அப்புறம் இன்னும் கொஞ்சம் சீனியரா இருக்கவங்க வந்து ரோஷினி, பத்மாக்ஷா, ஜனப்பிரியா மூணு பேர் டான்சர்ஸ்.
okay
அவங்க அஞ்சு பேர் டான்சர்ஸா இருக்காங்க. அப்புறம் அவங்க கூட வந்து ஸ்ரீனிவாசன் சொல்லி நம்ம கலரிப்பயட்டு டீச்சர் இருக்காங்க.
ஓகே.
அண்ட் அவங்களோட இன்னொருத்தவங்க வந்து லோகேஷ்ன்னு சொல்லி அவங்களும் கலரிப்பயட்டு சொல்லி கொடுப்பாங்க. லோகேஷோட ஒய்ஃப் வந்து சந்தோஷினி, அவங்க வந்து பாட்டு சாண்டிங் ரெண்டுமே சொல்லி கொடுப்பாங்க.
பாருங்க, நமக்காக ஒரு குரூப்பா வந்து ஒவ்வொரு கலை ஓதல் எல்லாத்துக்குமே செப்பரேட்டா வந்து சொல்லி தர்றதுக்காக வந்திருக்காங்க. இது ஒரு பெரிய பாக்கியம் நம்ம குழந்தைங்களுக்கு. ஸோ எங்களோட இந்த ஊர்ல வந்து சொல்லி தந்தப்போ நம்மளுடைய குழந்தைகளோட அப்ரோச் எப்படி இருந்தது? இன்ட்ரெஸ்டா கத்துக்கிறாங்களா எப்படின்னு அதை பத்தி சான் அன்டோனியோ முக்கியமா.
டெஃபினெட்லி கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் அவங்களுக்கு.
ம்
because நாங்க இந்தியால பிறந்து வாழ்ந்து அந்த கதையெல்லாம் எங்களுக்கு ரொம்ப காமனா வந்து காதுல விழுது இல்லையா? ஸோ என்ன எப்படின்னா நாங்க படிக்கிறது இல்லை, அம்மா சொல்லி கொடுப்பாங்க, அத்தை சொல்லி கொடுப்பாங்க, பாட்டி சொல்லி கொடுப்பாங்க.
ம் ம்
ஸோ அந்த மாதிரி எங்களுக்கு ஆல்ரெடி நம்ம உடம்புல இருக்கிற மாதிரி இருக்கு.
இன்பில்ட்டா.
ஆமா.
ஓகே
ஸோ இங்கே சொல்லி கொடுக்கும்போது வந்து கொஞ்சம் நாங்கள் கொஞ்சம் ஜோக்கா சொல்லி கொடுப்போம். கொஞ்சம் சரி நீங்க வந்து குழந்தையா இருக்கும்போது, நீங்க ஸ்கூல்ல இருக்கும்போது இப்படி பார்த்துருப்பீங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட இப்படி பேசியிருப்பீங்கன்னு சொல்லிட்டு கனெக்ட் பண்ணணும்.
ஓகே
கனெக்ட் பண்ணிட்டு அவங்கள வந்து அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்ல இருந்து எப்படி அந்த கலாச்சாரத்தோட கனெக்ட் பண்ண முடியும்னு சொல்லிட்டு அந்த கான்டெக்ட்ல வச்சுட்டு அவங்க கிட்ட சொல்லி கொடுத்தா எல்லாமே அவங்க புரிஞ்சுப்பாங்க.
ஓகே.
அந்த கான்டெக்ட் பில்டிங் மட்டும்தான் பண்ணிக்கணும் அவங்களுக்கு.
ஸோ அந்த ஒரு ஆடக்கூடிய கேட்கக்கூடிய ஒரு மூடுக்கு கொண்டு வர்றதே ஒரு கலையா இதா இருக்கு. இப்போ இந்த மாதிரி நீங்க நடத்துறீங்க பரதநாட்டியங்கள், நம்ம Sadhguru அவங்க என்ன, அந்த அவருடைய பார்வை என்ன, நீங்க இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு ஆர்வமா சொல்லி தர்றது எந்த விதத்துல அவர் அப்ரிஷியேட் பண்ற அது மாதிரி?
Sadhguruவோட பார்வை நான் சொல்ல முடியாது. ஆனா அவங்க வந்து இந்த சத்குரு குருகுலம் சம்ஸ்கிருதின்னு ஆரம்பிச்சாங்க. சத்குரு குருகுலம் சம்ஸ்கிருதியில என்ன ஸ்பெஷல்னா அவங்க வந்து எல்லாமே அவங்க அஞ்சு ஏழு வயசுல இருந்து வராங்க. ஏழு வயசுல இருந்து பதினெட்டு வயசு வரைக்கும் நம்ம கூட இருக்காங்க. அவங்க வந்து எல்லாமே ஆர்ட்ஸ் தான் கத்துட்டு இருக்காங்க.
Okay
so அவங்க பரதநாட்டியம் கத்துக்கிறாங்க, பாட்டு, கர்நாடிக் மியூசிக், ஹிந்துஸ்தானி மியூசிக் ரெண்டுமே கத்துக்கிறாங்க.
okay
அப்புறம் அவங்க வந்து இன்ஸ்ட்ருமெண்ட் கத்துக்கணும்னா வயலின், தப்லா, மிருதங்கம் அந்த மாதிரியும் சூஸ் பண்ணிக்கலாம், ஏதோ ஒன்று சூஸ் பண்ணணும்.
okay.
அப்புறம் கலரிப்பயட்டு மார்ஷல் ஆர்ட் வந்து இன் it's purest form எப்படி அவங்க குருகுலமா இருந்து எப்படி சொல்லி கொடுப்பாங்களோ அதே மாதிரி நாங்க இப்பவும் சொல்லி கொடுப்போம்.
ம் okay ம்
ஸோ அப்புறம் சம்ஸ்கிருதம் கத்துப்பாங்க, தமிழ் கத்துப்பாங்க.
ஓகே
ஸோ நீங்க பாத்தீங்கன்னா மேபி நீங்க கேட்டிருப்பீங்க, அவங்க வந்து தேவாரம் ஆல்பம் எல்லாம் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க.
ம்
ஸோ அந்த ஓதுவாரே வந்து நமக்கு சொல்லி கொடுப்பாங்க. ஸோ ஒரு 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 மாசத்துக்கு ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி ஓதுவார் வந்து எங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க. அப்புறம் இன்னொருத்தவங்க முத்தையா அண்ணான்னு சொல்லிட்டு மரபின் மைதன் முத்தையா அண்ணா இருக்காங்க, அவங்க வந்து எங்களுக்கு வந்து சொல்லி கொடுப்பாங்க.
ஓகே.
ஸோ தமிழும் நிறைய அவங்க கத்துக்கிறாங்க, லிட்ரேச்சர் கத்துக்கிறாங்க, அதெல்லாம் நல்லா படிச்சு பண்றாங்க.
ம்
அப்புறம் சித்தா ஆயுர்வேதா கொஞ்சம் எக்ஸ்போஜர் இருக்கும்.
ம்.
நிறைய பேர் இப்போ அவங்க இங்க வரல, இங்க ரெண்டு பசங்க, பட் நிறைய பேர் அங்க வந்து சித்தா ஆயுர்வேதா ஃபுல் டைமா எடுத்துட்டு இப்போ இப்போ ஒரு அஹ், பொண்ணு வந்து நல்லா நிறைய ரிசர்ச் பேப்பர் எல்லாம் எழுதியிருக்கா, சித்தாமிர்தம்னு சொல்லி டிரான்ஸ்லேஷன் பண்ணியிருக்கா இங்கிலீஷ்க்கு.
ஓ ஓ ஓகே ஓகே
ஸோ that எல்லாருக்கும் அஹ், தெரியணும்.
ஓகே ம்.
இப்போ தமிழ் படிக்க தெரியலன்னா அஹ், சித்தா போயிடும்ன்ட்டு எங்களுக்கு ஒரு இது. ஸோ அவங்க எல்லாமே கத்துப்பாங்க.
ம். ஓகே.
ஸோ இந்த மாதிரி ஒரு ஏழு சப்ஜெக்ட் அவங்க எல்லாமே கற்றுப்பாங்க. அப்புறம் அவங்க கொஞ்சம் ஒரு அஹ், பன்னெண்டு வயசு பதிமூணு வயசு ஆனதுக்கு அப்புறம் அவங்க சூஸ் பண்ணுவாங்க.
ஓ
இப்போ அஞ்சு பேர் பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாம் அஹ், முதல் நாலு வருஷம் எல்லாமே கத்துனாங்க. களரிப்பயட்டு, டான்ஸ், பாட்டு எல்லாமே கத்துப்பாங்க.
ஓகே ஓகே
ஒரு ப பன்னெண்டு வயசு ஆனதுக்கு அப்புறம் ஒரு ரெண்டு சப்ஜெக்ட் விட்டுட்டு மீதி மூணு சப்ஜெக்ட் கத்துப்பாங்க.
ஓகே. ம்.
அப்புறம் திருப்பி ஒரு பதினாலு வயசு ஆனதுக்கு அப்புறம் இன்னும் ரெண்டு சப்ஜெக்ட் ட்ராப் பண்ணிட்டு ஏதோ ஒண்ணுல ஸ்பெஷலைஸ் பண்ணுவாங்க.
ஓ
ஸோ லோகேஷ் ஸ்ரீனிவாசன் வந்து அவங்க ரெண்டு பேரும் கலரி பாயிட்ல ஸ்பெஷலைஸ் பண்ணியிருக்காங்க. மீதி அஞ்சு பேர் வந்து டான்ஸ்ல ஸ்பெஷல் பண்ணியிருக்காங்க.
ம்ஹும்.
சந்தோஷினி வந்து பாட்டுல ஸ்பெஷலைஸ் பண்ணியிருக்கா. ஸோ அவங்களே சூஸ் பண்ணுவாங்க.
ஓகே.
அவங்களோட அஹ், அவங்களோட ஆர்வத்தோட சூஸ் பண்ணுவாங்க.
இது ஒரு கரியர் சம்பந்தப்பட்டதாகவும் எடுத்துட்டு போவாங்க.
ஆமா.
ஓ ஓகே.
ஸோ அவங்க ஆர்வத்தோட சம் ப- பண்றாங்க. அண்ட் நாங்களும் கொஞ்சம் பார்த்துட்டு இது வந்து உ- உன்ன- உனக்கு இதுல வந்து ஒரு டேலண்ட் இருக்கு, இது நீ எடுத்துக்கோன்னு நாங்களும் சஜஷன் கொடுப்போம்.
ம். ஸ்பெஷலைசேஷன். ம்.
ஆனா அவங்க வந்து அவங்களோட ஆர்வத்தோட அவங்க ஸ்பெஷலைஸ் பண்ணிப்பாங்க.
ஓ ஓகே. ஸோ இதுல என்ன ரொம்ப சந்தோஷப்படுற ஒரு விஷயம்னா, தமிழ்ல இருந்து எல்லாம் தமிழ்ல இருந்து ஆரம்பிச்சு ஒரு மாடர்ன் அல்ட்ரா மாடர்ன் குழந்தைகள் வளர்றப்போ ஒரு ஆணி வேர் எங்க இருந்து வர்றதுங்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப அருமையான விஷயங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. இவங்க எந்த விதத்துல உணவு பழக்க வழக்கங்கள் வந்து கடைபிடிக்கணும்னு, ஐ மீன் ஒரு கான்சென்ட்ரேஷன், நான் நடனத்துக்கும் உணவுக்கும் எப்படி சம்பந்தம்ங்கிறது?
ஸோ நாங்கள் ஆசிரம்ல வந்து ஃபுல்லாக சாத்விக் சாப்பாடு தான் சாப்பிட்றோம்.
ஆ ஓகே.
ஸோ அங்கே வந்து அவங்க எல்லாம் அங்கே தான் வாழ்ந்துருக்காங்க. ஸோ அதுதான் பழக்கம்.
ம்.
அண்ட் அங்கே வந்து நாங்கள் வேற அஹ், வேற வேற மில்லட் சாப்பிடுவோம், வேற வேற அஹ், தால் வந்து ஏதோ ஒரு இப்போ நாங்கள் துவரம் பருப்பு போடுறோம்னா அதே போட மாட்டோம்.
ஆ
டெய்லி டெய்லி வேற வேற போடுவோம்.
ஓகே.
அண்ட் கொள்ளு, நிறைய கொள்ளு சாப்பிடுவாங்க, ஸ்ப்ரவுட் சாப்பிடுவாங்க.
ம் ம் ம்.
அண்ட் அவங்க டயட்டை பார்த்தீங்கன்னா ஒரு I would say maybe fifteen percent twenty percent வந்து ரா ஃபுட், மீதி எல்லாம் குக்ட் ஃபுட்.
ஓகே.
அதில் வந்து நாங்கள் டெய்லி வேற வேற மில்லட், வேற வேற ப்ரோட்டீன் அதெல்லாம் அவங்க சாப்பிடுவாங்க.
ம். Sadhguru சொன்ன நிறைய உணவுகள் வந்து நாங்களும் கடைபிடிக்கிறோம், நீங்க சொல்ற தானியங்கள் எல்லாமே. அண்ட் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் கொடுத்த நேரத்துக்கும். உங்களோட ஒரே ஒரு சீக்ரெட் உங்கள்கிட்ட கேட்கணும். எப்பவுமே அந்த மெயின்டைன் பண்றீங்களே தின்னு, அதுக்கு ஒரு டிப் டான்ஸ் ஆடாத உங்களுக்கு சௌகரியமா இருக்கும்.
ஸோ நாங்கெல்லாம் டான்ஸ் டெய்லி பண்றோம். ஸோ மேபி அதனால இப்படி இருக்கும்.
Yeah.
ஆஹ் இல்லைன்னா நீங்க களரி பயிட்டு வந்து கத்துக்கலாம். நீங்க ஆக்சுவலி நாங்க இப்போ களரி பயிட்டு எப்படி சொல்லி கொடுக்குறோம்னா, நீங்க ஒரு ஒன்பது நாள் நம்ம கூட கிளாஸ் பண்ணீங்கன்னா ஒரு எக்ஸசைஸ் மாதிரி பண்ணிக்கலாம். அதே ப்ராக்டிஸ் நீங்க டெய்லி தனியா உங்க வீட்ல பண்ணிக்கலாம்.
Okay.
அந்த மாதிரி நீங்க கத்துனீங்கன்னா ஒரு ஃபிட்னஸ் ரெஜிமெண்ட் மாதிரி உங்களோடயே இருக்கும்.
Yes. Yes.
அது தவிர நாங்க எல்லாரும் ஆசிரம்ல இருக்கிறவங்க எல்லாரும் நாங்க வந்து ரெண்டு வேளை தான் சாப்பாடு.
ம்.
ஸோ காலையில பிரஞ்ச் பத்து மணிக்கு நாங்க எல்லாம் பிரஞ்ச் சாப்பிடுவோம். நல்லா சாப்பிடுவோம், சாப்பிட மாட்டோம்னு சொல்லவே முடியாது.
ம். ம்.
அண்ட் சாயந்தரம் ஏழு மணிக்கு நாங்க டின்னர் சாப்பிடுவோம். அந்த ஸ்நாக் பண்ணணும்னு அந்த இது இதே இல்லை நமக்கு.
Okay.
Because அவ்வளோ நாங்கள் பிரஞ்ச் சாப்பிடும்போது நல்லா சந்தோஷமா சாப்பிட்றோம், டின்னரும் நல்லா நல்லா சந்தோஷமா சாப்பிட்றோம்.
Okay. ம்.
அண்ட் த்ரூ the டே எங்களுக்கு எப்பவுமே ஆக்டிவிட்டி இருக்கும். ஸோ மனசு வந்து ஏதோ சாப்பிடணும் சாப்பிடணும்னு அந்த இதே இல்லவே இல்லை.
ம். அலைப்பாயாது. ம். ஓகே. கலிஃபோர்னியால என்ன மாதிரி கிளாஸஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருக்கீங்க? இப்ப நீங்க கொடுக்குற எல்லாமே உண்டா இங்க?
L A centre, okay okay.
class எல்லையில எல்லையில ம்.
இப்போ நாங்க வந்து டென்னசில ஆசிரம் இருக்கு.
ஓகே. ஆ.
அங்க நேஷனல் பக்கத்துல மக்மென்வில்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஆசிரம் இருக்காங்க. ஸோ நாங்க இந்தியால இருக்கிறது, யூஎஸ்ல இருக்கிறது, இப்போ எல்ஏல வந்து ஒரு சென்டர் ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஆனா எல்லாமே Sadhguru சொல்லி கொடுக்குற ப்ரோக்ராம் தான் நாங்க சொல்லி கொடுக்குறோம் அங்க.
ஓகே.
இப்போ எங்களுக்கு என்ன ஆர்வம்னா, இந்த சம்ஸ்கிருதி பசங்க எல்லாம் கொஞ்சம் பெருசானதுக்கு அப்புறம் அவங்களும் வந்து டான்ஸ், களரிப்பயட்டு, மியூசிக் எல்லாமே ஆஹ் ஒரு ஒரு சென்டர்ல அவங்க போய் சொல்லி கொடுக்கலான்ட்டு நாங்க பிளான் பண்ணியிருக்கோம்.
ஓகே.
ஹோப்ஃபுல்லி அடுத்த வருஷம் நடக்கும்.
நிச்சயமா நடக்கும். உங்களுடைய நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நமஸ்காரம்.